பயங்கரமா நீ வேற நீ தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான இல்லை இன்னைக்கு அப்புறம் வீட்டுல கப்பங்கு நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது ஆண்டு பத்து ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியா இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்றாவதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல்படுத்தி அதை செயல்படுவதை ரசித்துக் கொண்டிருக்கிற இந்த நல்ல பழத்தை வழங்குகிற அன்புக்குரிய அண்ணன் பா ரஞ்சித் அவர்களை மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்கே நின்று பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவனை பார்க்குறப்ப ஜெய் படம் பண்ணோன்னு சொல்லிட்டு சொல்றப்போ வந்து என்னன்னா சரி நீ படம் பண்ணா ஏன்னா அவன் வந்து நான் வந்து ஜெய்கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூட ஜெய்கிட்ட நான் ஜெய் எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகணும் அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அந்த கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்து எல்லா நான் பேசினேன் அண்ட் வந்து இந்த நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த படம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர்

நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் பாய்ஸ் எல்லாருமே ச தமிழ்பாவோடைய அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் அந்த டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே சமசுக்ரா ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு கிரீத்தி அண்ட் வந்து இவன் அசோக் செல்வம் பிரீத்து எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காது செந்தில் நல்லா இருக்காரு ஒரு சீனில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக நடிச்சிருக்கிற ஒரு அண்டு வந்து நிறைய பேர் கீழே பார்ட்டுருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனா இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செமையாக இருந்தது அழகும் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஆக்டருங்க எல்லாருமே சமஸ்பூட பண்ணியிருந்தாங்க அறிவு உடைய உழைப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அந்த அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்டா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்துல வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவெல்லாம் கிடையாது பயங்கரமா லவ் பண்ணி பாட்டு எழுதுற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமா ஊற்றெடுத்து ஊட்ட ஆடிய அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்ட் உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் சம சூப்பரா இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த படத்தை வந்து வெளியிடுற வேலன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் இன்னைக்கும் தான் நான் நின்று இருக்கிறேன் இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னோட குணம் மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புற மக்கள் இருக்காங்க நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமா இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசூப்பராக போக்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா உண்மையிலே சொல்கிறேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்படா இப்படி ஓகேடா அப்படி எல்லாம் தான் நான் சொன்னேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிதுன்னு சொல்லு இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட் வந்து வேணும் வேணான்றத மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக என்னோட பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெய்குமான அவர் உறவு இருக்குல்ல அந்த இந்த ஃபர்ஸ்ட் படத்துலையும் இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூமா ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து செம சூப்பர் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நாங்கள் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் விஷன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த லேண்டை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்க இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டைரக்டர் வந்து மியூசிக்காவே பார்ப்பாங்க ஆனால் டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் ஒரு லேண்ட்ல இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவே சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து சம சூப்பரா பண்ணியிருக்கிறீங்க அது படத்துல வந்து பயங்கரமாக இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்ல தான் ஸ்டார்ட் ஆகுது அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய ப்ளூ சார்பாக

உடனே சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஆடியோ லான்ஸ் எல்லாம் நீங்க பாக்கலாம் ஓகே நாங்க மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்ல படிச்சோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்ல நாலு பேர் அஞ்சு பேர் அதுல வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போ ஆசிரியரா இருக்கான் அண்ட் வந்து அட்டங்கத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் நாங்க தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல நான் வந்து டேரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அவனுக்கு ரெண்டு பேர் தினகரும் ஜெயும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகணும் தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணுன்னு ஆசை ஜெய்க்கும் அதுதான் ஆசை ஆனா நான் வந்து இயர்ல இருந்தே வந்து நான் டெரெக்டர் ஆக போகிறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போறேன் ஆனால் வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்ல நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போகிறேன் பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா சாஹப் அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகருக்கிட்டையும் அண்ட் தினகரம் தினகர் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பார்க்குற அவங்க கிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணது வந்து ஜெய் ஐவா தான் தினம் வந்து ரஷ்யா புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்ன அடே இது படறாது நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவானா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் இந்த ராதிகா பதிப்பம் ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி விலையில கிடைக்கும் மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் அவங்க வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடி இந்த மாதிரி சம சூப்பரா இருக்குடா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் யூஸ் பண்ணான் லைக் நான் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சேன் அந்த டீம்ல நான் பெருமையா சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனு இவன்கிட்ட வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பிச்சானுங்க அப்புறம் அவனுங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்ப வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போயிட்டானுங்க காலேஜ் முடிச்ச உடனே வந்து தினகர் பயங்கர நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசன்ட ரேட்டராக மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைம்ல ஆனால் அவள் பஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அந்த டைம்ல வாங்கிட்டு இருந்தோம் நமக்கு ஒரு டேய் அவனுக்குலாம் நல்லா ஒரு எடுத்துக்கு போயிட்டானுங்க நம்ம நல்லா பண்ண போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனால் என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அந்த வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் இல்லை நான் வந்து ஆக பண்ணா அப்படின்லாம் யார் திடீரென்றது வந்து ஸ்டார்ட் பண்ணான் எனக்கு வந்து சமூகம் வச்சு ஒழுங்காக டென்ஷனாக நீ வந்து அனிமேட்டர் ராவணம் தான் சொன்னேன் அனிமேஷன் நான் படம் பண்ணல அப்படின்னு சொன்னேன் அப்புறம் என்ன பண்ணானா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டிரெக்டர் ஆக போடா அப்படின்னு சொன்னோம் ஏன்டா நான் நீங்க வந்து அனிமேஷன் தானடா படிச்சீங்க அங்கேயே இருக்குறா அனிமேட்டர் படம் பண்ணுறா அது பயங்கரமான வேர்ல்டா வேர்ல்ட்ல வந்து பெரிய லெவல்ல வந்து அனிமேஷன் படம் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு நீங்க அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கான்னு சொல்லி என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இவனால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆயிட்டான் டே என்னை வந்து நீ வந்து சேர்த்து ஃபர்ஸ்ட் ஜெய் நீ சேர்ந்தே அவன் சேர்ந்தான்னால அவன் சேம்தான் அவன் என்ன பண்ணிட்டான் தினகரனா பண்ணிட்டான் என்ன நான் என்னால் வேலை செய்யிட்டாரான் நான் வந்து அனிமேஷன் படமும் எடுக்க போறதில்லை நான் படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அஸ்டன் டேரெக்டரா சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அஸ்டன் டெரெக்டரா வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்றப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா வந்து அசன் டேரெக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு அசன் டேரக்டர் நிறைய அசன்டேக்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவனுங்க வந்து சலுகை இலோவில் வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாதுல்ல அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யார்கிட்டயாவது இருந்தனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறாப்படுவானுங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் அந்தளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் ஆனா அவங்க அஸ்டர் கேக்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன யோசிச்சுன்னா வந்து சரி அவனுக்கு விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தினர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்துல வந்து காலாவில் வந்து ஜெய் வந்தான் அவனுங்க கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஒரு நாளும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டண்டர்னா அஸ்டண்டாகவே இருந்தானுங்க அவனுங்க அது அப்படி எனக்கு அதில் வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் வரும்ல ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால வந்து ஒரு டைரக்டரா ஒரு கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படிதான் என்னால முடியும் ஏன்னா இவங்க கிட்ட நான் பயங்கரம் க்ளோஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கலாம் மத்த அசிஸ்டன்ட் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் பண்றா ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நாளா இருக்காங்கல்ல என்கிட்ட திடீர்னு ஒரு படத்துல வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளவு அந்த உரிமையை எடுத்துக்கூடாது இல்லை நான் அந்த ஸ்பேஸ் நான் வந்து விடவே இல்லை அவங்க அப்ப வந்து அசிஸ்டன்டேட்டரவே வச்சிருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சிருந்தேன் சரி ஓகே அதுக்கப்புறம் தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஓப் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணு முடிவு பண்ணானுங்க சரி நீங்கள் படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஆனால் ஜெய்யை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளோ கொடூரமானவனு எனக்கு தெரியும் பயங்கர கொடூரமானவன் தான் அவன் ஆனால் வந்து அந்த பிரித்தி தான் ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி தெரிஞ்சுன்னா அவன் தலையிலேயே கொட்டிருப்பான் நானு ஏன்னா அவன் பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் வரப்போய் கும்ஃபுன்னு அவன் அண்ணன் வந்து பயங்கரமா சொல்லி விட்டு என்னடா அது குபு தானே கும்பு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வச்சு வச்சுன்னுப்பான் பயங்கரமா செலுத்து குத்தி பயங்கரமா பண்ண எங்க என் ரூம்ல இருக்கிறப்பவே அவன் அப்ப நமக்கே ஒரு பயமா இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்காட நம்ம ஏதாவது சொன்னோம் உடனே கோச்சிப்பான் சும்மா ஏதாவது சொன்னாலேசிப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் அடிப்பா அடிப்பா அவன பொண்ணான் என் ரூம் என் ரூம்லயே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்ன சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போனா அந்த கடைசி செகண்ட்லாம் ஏய் நூறு நூறு ரூபாய் அவளதான் அவன் கேக்குறது அவள் தான் வாங்கி நான் சொன்னோம் சொல்ல முடியாது போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருக்க காண எங்கடா இருக்கிறேன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாகப்பட்டினத்துல இருக்கிறேன்னு சொல்லுவான் ஏன்னா அங்கே போனா சும்மா தோணிச்சு போயிட்டா அப்படின்னு சோ அந்த மாதிரி ஒரு ஆளு இன்னைக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றது தெரியாது இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் எங்க அம்மா ஆ அவரை வந்து அவன் இவன் எப்படியா நமக்கு நம்ம பயம் இவனை எப்படியாவது விட்டுருக்கூடாது விட்டுருக்கூடாது யோசிச்சு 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 ஆனா அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் கொடூரமான கவிதா இருக்கு அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண நமக்கு வந்து ஒருத்தே தெரியாம போயிடுச்சு அவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆள் ஒரு பாக்ஸர் ஒரு கும்புமேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்துற இடையே சாலா வச்சிருவனு அப்படி ஒண்ணு பண்ணிடுக்கிறான் அவன் பட் ஆனா அவன் ஒரு சென்சிட்டிவான ஆள் ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் அதை வந்து அதை பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் மறந்துட்ட உண்மையிலேயே வந்து அவன் அதுல ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான் தான் நான் நினச்சேன் நான் ஒரு படம் பண்றக்கா அப்படின்னு சொன்ன நான் என்ன சொன்னா நீ அசின்லாம் வேலை செய்யாதரா சம சூப்பரா ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணிருக்கிற நீ வந்து படமே பண்ண சைட் அப் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்றா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ண அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாம வேற ஒரு படம் நீ பண்ணா அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேன் ஆனா அவன் என்ன பண்ணான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டிரெக்டரா இருக்கும் அதுவும் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு அவன் சொன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோம் அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி படிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப ஆயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் ஜெய்பா ஜெய்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கண்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சந்தேகமாக தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ராவண ஆளாக ஒரு பயங்கரமாக ஒரு வேற ஒரு அப்படி எதிர்பார்க்காத ஒன்று பண்ணுவா அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனோட தன்னுடைய லைஃப்ல இருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப கொஞ்சம் சினிமாவா மாத்தி இந்த படத்தை வந்து அவன் பிரசென்ட் பண்ணிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்சவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஜெய் வந்து டெஃபினட்டா வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமாக வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த இருந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும் அப்படின்னு நான் நான் வந்து நம்புகிறேன் நான் டெக்னிக்கலாக எல்லாேருமே சம சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்கான் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால் வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்கிறேன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் நீலமுக்கும் சரி லெமன் லிஃப்ட்க்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அண்ட் தொடர்ந்து அப்புறம் வந்து கீ கீர்த்தி பயங்கரமாக பேசிட்டேன் நீ வேறலாம் நீ தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்துது ரொம்ப முக்கியமான இல்லை இன்னைக்கு அப்புறம் வீட்டுல எல்லாம் கப்பரம்பதுன்னா நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயிராவும் போயிட்டு இருக்கு சோயா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்மளுடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆக்கை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள் மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆக ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பய சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு ஒரு மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் இந்த நேரத்தில் எங்களோடு நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோடய நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராண்டாக மாறுனதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலான்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்டு வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது அண்டு எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சிக்கிறேன் அண்டு வந்து டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லோரும் வந்து மிக முக்கியமான நாளாக நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம் ஆனால் இந்த நாளில் இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்கே இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோடு நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீல நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் நம்மை வந்து சரியான வழி சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தோம் அப்படின்னு நான் வந்து நம்பற மகிழ்ச்சி உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஒரு நல்ல நண்பன் ஒரு நண்பன் மட்டும் இல்ல ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்த நண்பர்களை எப்போதும் வழி

ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் பதாகை நீளம் ரொம்ப நீளமான ஒரு பயணத்துல பல நல்ல தேவையான விஷயங்களை செய்து தொடர்ந்து அது இன்னும்